அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 10/12/2024 கார்த்திகை மாதத்தின் 25ஆம் நாள் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்யுங்க. வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்மமுகூர்த்த நேரம், செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, அதன் பிறகு மாலை பொழுதில் 5:40 6:50க்குள், அதன் பிறகு இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரை நேரம். இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ, இதில் ராகு கால வழிபாடு செய்கிறவங்க மதியம் 3 to 4:30 வழிபாடு செய்யலாம். எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்தில் வாராகி தேவிக்கு செவ்வரளி மலர் தவறாமல் சாற்றுங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வரளி மலர் சாற்றி வழிபாடு செய்கிறது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிச்சயமாக சரி செய்யும். அதுவும் குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் இன்றைய நாளில் எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றி செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் இருந்த இடம் தெரியாம போகும். இன்றைய நாளில் நீங்கள் வைக்க வேண்டிய பிரசாதம் மாதுளம் பழம், செவ்வாழை பழம். இந்த நாளில் நீங்கள் தீபம் ஏற்றும் போது குங்குமத்தில் ஒரு ஸ்பூன் இதை கலந்து ஏற்றணும். சிறிதளவு குங்குமத்தை ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க. அதில் நெய் ஊற்றணும். நெய் ஊற்றினோடனே பார்த்தீங்கன்னா அந்த குங்குமமானது நல்ல ஒரு பிசுபிசுப்பு தன்மையோடு மாறிடும். அந்த அளவுக்கு அதில் நெய் ஊற்றிக்கோங்க. அந்த குங்குமத்தை பஞ்சு திரி எடுத்துக்கோங்க. பஞ்சு திரியில் அந்த குங்குமத்தை அப்படியே நீங்கள் நனைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது நெய் ஊற்றி கலந்த குங்குமத்தை பஞ்சு திரி மேலே வந்து தடவிட்டு அந்த திரியை போட்டு நெய் தீபம் ஏற்றணும். இது வந்து குங்கும தீபம். அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நீக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த தீபம். இப்போ நான் சொன்ன இந்த தீப பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா வஜ்ரகோஷம். வஜ்ரகோஷத்தை குறைந்தபட்சம் 111 முறை சொல்லுங்க. இந்த நாளில் பசுவிற்கு வாழைப்பழங்களை தானமாக வாங்கி கொடுங்க. துவரம் பருப்பை ஆதரவற்றவர்களுக்கு தானமாக வாங்கி கொடுங்க. பறவைகளுக்கு துவரம் பருப்பை உணவாக போடுங்க. உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். பஞ்சு எடுக்க போறீங்க. குங்குமத்தில் சிறிதளவு நெய் ஊற்றி அந்த கலவையை பஞ்சு மேலே தேய்ச்சி அந்த பஞ்சை போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்ற போறீங்க. இல்லைங்க நான் திரி தான் வச்சுருக்கேன், அந்த திரியில் இப்போ கலந்த கலவையை தேய்ச்சிக்கலாமான்னா தாராளமாக தேய்ச்சிக்கலாம், தவறே கிடையாதுங்க. 3 தீபம் ஏற்றுங்க அல்லது 5 தீபம் ஏற்றுங்க. 5 அகல் விளக்குல நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை ஒரே விளக்கில் 5 முகம் கொண்டு தீபம் ஏற்றினாலும் சரி, இந்த நாள்லையும் நீங்கள் வந்து இதை மாதிரி 3, 5, 7ன்னு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில தீபம் ஏற்றும் போது பண ரீதியான கஷ்டங்கள் கூட நிச்சயமாக தீருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சும பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.